முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது கையில் கட்டக்கூடிய கயிறின் வர்ணங்களுக்கு தகுந்தால் போல் அதற்குரிய சக்தி நிலைகள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக என்னென்ன வர்ணங்கள் என்னென்ன சக்தி நிலைகளை செயல்படுத்துகின்றது என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, வெள்ளை நிற கயிறானது மன அமைதியை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மஞ்சள் நிற கயிறானது மங்கள காரியங்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிகப்பு நிற கயிறானது சக்தி ஆற்றல் நிலைகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பச்சை நிற கயிறானது செழுமையும் வளமையும் தந்தருளக்கூடிய வாய்ப்புகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கருப்பு நிற கயிறானது திருஷ்டிகளை போக்கக்கூடிய வாய்ப்புகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆரஞ்சு நிற கயிறானது ஆளுமை நிறைந்த ஆற்றல்களை தரக்கூடிய வாய்ப்புகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஊதா நிற கயிறானது செல்வத்தை தேடும் வாய்ப்புகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நீல நிற கயிறானது உடல் வளத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இளஞ்சிவப்பு கயிறானது வசீகரத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களின் கவனத்திற்கு ஒவ்வொரு சக்தி நிலைகளை கண்டறிந்து அதற்குரிய வர்ண கயிறுகளையும் தேர்ந்தெடுத்து அதற்குரிய உருக்களை ஏற்றினால்தான் முழு பலன் என்பது கிடைக்கும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.